Sargam 92. பரத்வாஜரிடம் விடைபெறுதல். விருந்தினர்க்குரிய சகல உபசாரங்களையும் மனம் விரும்பியபடி தன் படைகளோடு பெற்றுக்கொண்டு அந்த இரவை அவ்விடத்தில் கழித்துவிட்டு பொழுது விடிந்ததும் பரத்வாஜரை நோக்கிச் சென்றான் பரதன். அக்னிஹோத்திரம் முதலான நித்திய கர்மாக்களை முடித்துவிட்டு வெளியே வந்த பரத்வாஜ முனிவர் கைகளை கூப்பிக்கொண்டு எதிரே வந்து கொண்டிருந்த புருஷோத்தமனான பரதனை பார்த்து கூறினார். புண்ணியாத்மாவே, இரவில் இந்த இடத்தில் சுகமாக தங்கினாயா? உன்னுடைய பரிவாரங்கள் எல்லாம் விருந்துபச்சாரங்களால் திருப்தி அடைந்தார்களா? இதை பற்றி எனக்கு சொல். ஆசிரமத்திலிருந்து வெளியே வந்து கொண்டிருந்தவரும் ஆன்ம சக்தி மிக்கவருமான முனிவரை கண்டதும் தரையில் விழுந்து வணங்கி கைகளை கூப்பிக்கொண்டு பரதன் சொன்னான். தொழுந்தகையீர், எல்லா படை வீரர்கள் அமைச்சர்கள் வாகனங்களுடன் சுகமாக தங்கினேன் பகவானே. தங்களால் எங்களுடைய எல்லா வகையான விருப்பங்களும் நிறைவேற்றப்பட்டன. கீழ்நிலை பணியாளர்களிலிருந்து எல்லோரும் தளர்ச்சியும் உடல் வலியும் நீங்கியவர்களாக, நல்ல உணவை வயிறார உண்டவர்களாக, நன்றாக உபச்சரிக்கப்பட்டவர்களாக சுகமாக பொழுதை கழித்தார்கள். பெருந்தகையீர், முனிவர் திலகமே, தமையன் இருக்கும் இடத்திற்கு செல்ல தங்களிடம் அனுமதி கோரி வந்திருக்கிறேன். அருள் நிறைந்த பார்வையால் தாங்கள் கட்டாட்சிக்க வேண்டும். அறமறிந்த வள்ளலே, அறம் அறிந்தவரும் பேரருளாளருமான அவருடைய ஆசிரமம் பற்றி விவரமாக கூற வேண்டும். அவ்விடம் செல்லும் வழி எது, இங்கிருந்து எவ்வளவு தொலைவு என்பதனையும் அடியேனுக்கு சொல்ல வேண்டும். மகா தேஜஸ்வியும் பெரும் தவசியுமான பரத்வாஜர் தமையனாரை காண்பதற்கு தவித்துக் கொண்டிருக்கும் பரதன் மேற்கண்டவாறு கேட்டதும் அவனுக்கு பதில் சொன்னார். பரதா, இங்கிருந்து 2.5 யோஜனை தூரத்தில் மக்கள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் அழகான நீர் அருவிகளும் காட்டு பிரதேசமும் சூழ்ந்த சித்திரக்கூடம் என்ற மலை இருக்கிறது. அதன் வடக்கு பகுதியில் மலர்கள் நிறைந்த மலங்களால் மறைக்கப்பட்டதும் மனம் கவர் பூஞ்சோலைகளை உடையதுமான மந்தாக்கினி நதி உடையது. பிள்ளாய், அந்த ஆற்றின் கரையை ஒட்டி சித்திரக்கூட மலை இருக்கிறது. அவ்விடத்தில்தான் அவ்விருவரும் ராமலக்ஷ்மணர்கள் தங்கியிருக்கிறார்கள் என்பது நிச்சயம். படைகளுக்கு தலைவனே, யானை குதிரை தேர்கள் கொண்ட சேனையை தெற்கு வழியே நடத்தி சென்று பின் பாதை பிரியுமிடத்தில் தென்மேற்கு நோக்கி செலுத்து. பெரும் புகழுக்குரியவனே, அந்த வழியில் செல்லும் போது ராகவனை காண்பாய். மறைவாக வாகனங்களில் அமர்ந்திருந்த மாமன்னரின் மனைவிமார்கள் அவ்விடத்திலிருந்து புறப்பட்டு செல்ல வேண்டும் என்பதை கேட்டதும் வாகனங்களில் இருந்து கீழே இறங்கி பிரம்ம ரிஷியின் அருகே வந்தார்கள். உடல் மெலிந்து பரிதாபமான நிலையிலிருந்த கோசலை அந்த முனிவருடைய திருவடிகளை சுமித்ரா தேவியோடு நடுங்கும் கரங்களுடன் தொட்டு வணங்கினார். தன் விருப்பம் கைகூட பெறாதவளும் எல்லா மக்களாலும் இழிந்துரைக்கப்பட்டவளுமான கைகேயி வெட்கத்தால் வெதும்பி மாமுனிவரின் திருவடிகளில் பணித்தாள். பின்னர் வருத்தம் தோய்ந்த மனமுடைய அவள் இறைவனுக்கு ஒப்பான மாமுனிவரை வலம் வந்து மற்றவர்களுடன் சேராமல் தன் மகன் பரதன் அருகில் வந்து நின்றாள். அப்போது அற ஒழுக்கத்தில் உறுதியுடைய பரத்வாஜர் பரதனை பார்த்து, பரதா, இந்த உன் தாய்மார்களில் யார் இன்னார் என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்று கேட்டார். பரத்வாஜரால் இவ்வாறு கேட்கப்பட்ட அறநெறியாளனும் சொல்திறன் உடையவனுமான பரதன் இரு கைகளையும் கூப்பிக்கொண்டு பின்வரும் சொற்களை கூறினான். சான்றோரே, சோகத்தாலும் உணவு உண்ணாமையாலும் உடல் தளர்ந்திருப்பவரும் ஒரு தேவதையைப் போல் தோற்றமளிப்பவருமான இவர்தான் என் தந்தையின் பட்டத்தரசி. இவர்தான் அதிதி தேவி மகாவிஷ்ணுவை பெற்றது போல வீறு கொண்ட சிங்கம் போன்ற நடையுடைய ராமனை ஈன்றெடுத்த கௌசல்யை. இவருடைய இடது கையை பிடித்து கொண்டு நொந்த மனத்துடன் துயரத்தால் தாக்கப்பட்டவர்களாக அணிகலன்கள் அணியாததால் காட்டில் மலர்கள் உதிர்ந்து விட்ட கர்ணிகார மரக்கிளையைப் போல் இருக்கும் இந்த சுமித்ரா தேவி மன்னரின் மனைவியரில் நடுவர். வீண் போகாத பராக்கிரமம் கொண்டவர்களும் தேவர்களுக்கு ஒப்பான ஒளி படைத்தவர்களும் தர்ம வீரர்களும் வாலிபர்களுமான லக்ஷ்மண சத்ருக்னர்கள் இவருடைய மணி வயிற்றில் உதித்த புத்திரர்கள். எவள் காரணமாக புருஷோத்தமர்களான அவ்விருவரும் சுக வாழ்விற்குரிய நாட்டிலிருந்து உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கும் இடத்திற்கு சென்றார்களோ, மன்னன் தசரதர் புதல்வனை பிரிந்ததால் தேவருலகம் சென்றடைந்தாரோ, அவள் மிகவும் கோபம் கொண்டவளும் நல்வழி புகட்டப்படாத புத்தி உடையவளும் கர்வம் கொண்டவளும் ஈடில்லாத கட்டழகி என்று தன்னை நினைத்து கொண்டவளும் செல்வத்தில் பேராசை உடையவளும் உயர்குடி தோன்றல் போன்ற உருவத்தில் இருந்தாலும் இழிகுணம் கொண்டவளும் வெறுக்கத்தக்கவளும் பாவம் செய்வதற்கு உறுதி பூண்டவளுமான என் தாயார் என்று அறிந்து கொள்ளுங்கள். இவளால் தான் எனக்கு மாளாத துயரம் ஏற்பட்டிருப்பதை பார்க்கிறேன். இவ்வாறு புருஷோத்தமனான பரதன் கண்ணீர் பெருக்கிக் கொண்டு தழுதழுத்த குரலில் கூறிவிட்டு சிவந்த கண்களுடன் சினம் கொண்ட சர்ப்பம் போல பல தடவைகள் பெருமூச்செறிந்தான். முன்பு கூறியபடி பேசிக் கொண்டிருந்த பரதனுக்கு பேரறிஞரும் மாமுனிவருமான பரத்வாஜர் பொருள் நிறைந்த பதில் மொழிந்தார். பரதா, கைகேயியை நீ இவ்வாறு குற்றம் சுமத்தும் முறையில் ஏசலாகாது. ராமனை காட்டிற்கு அனுப்பியது என்ற இந்த நிகழ்ச்சி பிற்காலத்தில் நன்மையை விளைவிக்கப் போகிறது. ராமன் நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டதால் இவ்வுலகில் தேவ அசுரர்களும் ஆத்ம சாட்சாத்காரம் பெற்ற முனிவர்களுக்கும் நன்மையே ஏற்பட போகிறது. ராமன் இருக்கும் இடத்தை முனிவரிடமிருந்து தெரிந்து கொண்டு தான் வந்த காரியம் கைகூட பெற்றவனான பரதன் முனிவரை வலம் வந்து வணங்கிவிட்டு விடை பெற்றுக் கொண்டான். சேனைகளை ஆயத்தப்படுத்துங்கள் என்று உத்தரவிட்டான். உடனே பிரயாணப்பட வேண்டிய பல்வகை மக்களும் படை வீரர், கூடாரம் அமைப்போர், சாலை அமைப்போர், உணவு தண்ணீர் வசதி செய்வோர் போன்ற எல்லா தொழிலாளர்களும் பொன் வேலைப்பாடுகளால் அற்புதமாக விளங்கிய குதிரைகள் பூட்டப்பட்ட தேர்களில் ஏறிக்கொண்டார்கள். பதாகைகள் பறக்க பொற்சங்கிலிகளால் கட்டப்பட்டிருந்த யான் யானைகளும் பெண் யானைகளும் மழைக்கால மேகங்கள் இடி முழக்கம் செய்வதைப் போல தம் கழுத்தில் கட்டப்பட்டிருந்த மணிகளை ஒலித்துக் கொண்டு புறப்பட்டன. பல வகையான பெரிய சிறிய வடிவுடைய மிக்க மதிப்புடைய வாகனங்களில் சேனை தலைவர்கள் ஏறிக்கொண்டார்கள். காலாட்படையினர் காலால் நடந்து செல்லத் தொடங்கினார்கள். அப்போது ராமனை காண்பதில் எல்லையில்லாத வேட்கை கொண்ட கௌசல்யை முதலான அரச பத்னிகள் மிக்க மகிழ்ச்சியுடன் சிறந்த வாகனங்களில் ஏறிக்கொண்டு சென்றார்கள். அறச்செல்வரான பரதன் உதிக்கும் சூரிய சந்திரனைப் போன்று ஒளி வீசும் அழகிய சிவிகையில் அமர்ந்து தம் பரிவாரங்களுடன் சென்றான். யானை, குதிரை, தேர்கள் நிறைந்த அந்த மாபெரும் சேனை ஆகாயத்தில் உலாவரும் மேகக்கூட்டம் போல தென் திசையில் வெகு தூரம் சென்றது. கங்கையின் எதிர்க்கரையில் சிறு குன்றுகள் சிற்றாறுகள் நிறைந்து விலங்கு பறவைகள் ஓடிக்களிக்கும் காட்டுப் பகுதிகளை கடந்தது. பரதனுடைய யானை, குதிரை, போர் வீரர்களை கொண்ட அந்த சேனை உற்சாகத்துடன் இருந்தது. அந்த பெருங்காட்டிலிருந்த விலங்கு மற்றும் பறவை கூட்டங்கள் பயத்தால் மிரளச் செய்து கொண்டு பீடுநடை போட்டுச் சென்றது அந்த படை. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 92வது சர்க்கம் முற்றிற்று.